அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். நான் Subbulakshmi, Maraimalai நகரிலிருந்து. ஆல்ஃபா NLP நடத்தும் மகத்தான சரிநிகர் மகளிர் போட்டிகளில் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். இன்றைய தலைப்பு அறிவியலில் பெண்கள், அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். மனித இனத்தின் அறிவியல் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் என அனைத்துக்கும் பெண்கள் தங்களோட பங்களிப்பை திறம்பட அளித்துள்ளார்கள். மருத்துவத்தில் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் தொடங்கி வேதியியல், உளவியல், புவியியல், கணினியியல், உயிரியல், கணிதவியல் என அனைத்து துறைகளிலும் பெண் அறிவியலாளர்கள் எங்கும் ஏராளம். அவங்களுடைய பங்கு அதிக அளவிலே இருக்குது. தமிழகத்தைச் சேர்ந்த மரபணு அறிஞரான E.K. Janaki அம்மாள் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வந்தார். நேருவோட அழைப்பின் பேரில் இந்தியா திரும்பிய இவர் இந்தியாவின் தாவரங்களுக்கான ஆயுத நிறுவனத்தை மறுசீரமைப்பு செய்யும் பணியை மேற்கொண்டாங்க. 21ஆம் நூற்றாண்டில் மருத்துவத்தில் மட்டுமல்லாது விஞ்ஞானம் சார்ந்த அனைத்து துறைகளிலையும் முதுகலை மற்றும் இளமானி பட்டங்களை பெற்ற பெண்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. மேரி கியூரி அவங்க தனது இயற்பியல் மற்றும் வேதியியல் கண்டுபிடிப்பு சாதனைகளுக்காக நோபல் பரிசு பெற்றவங்க. கேன்சர் சிகிச்சை உலகம் இந்த கேன்சர் சிகிச்சையில் உலகம் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது அப்படின்னா அது வந்து மேரி கியூரியின் கண்டுபிடிப்பால் தான். உலக அளவில் இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் விஞ்ஞானி என்று பெருமைப்பட வேண்டியவர் மேடம் மேரி கியூரி. மீண்டும் 8 ஆண்டுகளில் தனது விடாமுயற்சியால் வேதியியல் துறையிலையும் இரண்டாம் முறையாக நோபல் பரிசு பெற்றாங்க. இது அறிவியல் புலத்தில் மிக அரிதான சாதனை. போலந்து, ரஷ்யா, பிரான்ஸ் நாட்டினர் நிறைய விமர்சனங்களையும் பெண் என்பதால் அடக்குமுறைகளையும் கையாண்டாங்க. ஆனால் தனது ரேடியம் அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்பால் அத்தனை துன்பங்களையும் தூள் தூளாக்கி சாதனை பெண்மணியாக உலகத்தை வலம் வந்தவங்க தான் மேடம் மேரி கியூரி. 1867லேருந்து 1934 அந்த காலகட்டத்தில் தான் கதிரியக்க முறையில் கேன்சர் நோய்க்கான சிகிச்சை முறையை அவங்க கண்டுபிடிச்சாங்க. ரோசலின் ஃப்ராங்க்லின் இவங்க 1920லேருந்து 1958 அந்த ஆண்டு காலத்தில் அவங்க வாழ்ந்து வந்தாங்க. படிகவியலாளர். டிஎன்ஏவோட டபுள் ஹெலிக்கல் அமைப்பை பற்றிய கட்டுரைகளையும் கண்டுபிடிப்புகளையும் முதன்முறையாக உலகுக்கு சமர்ப்பித்த பெண் அவங்க. பெக்கி விட்சன் அப்படின்றவங்க சர்வதேச விண்வெளி நிலையத்தில் முதல் அதிகாரியாக, பெண் அதிகாரியாக பொறுப்பேற்றாங்க. லோவாவில் ஒரு கிராமப்புற விவசாய குடும்பத்தை சேர்ந்த பெக்கி விண்வெளி வீராங்கனையாக சாதனை படைத்தாங்க. விண்வெளி நிலையத்தில் பயிர்களை வளர்க்கும் பரிசோதனை முயற்சிகளும் திரவ இயக்கவியல் மூலம் புற்றுநோய்க்கு சாத்தியமான சிகிச்சைகள் பற்றிய ஆய்வுகளிலும் ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஆய்வுகள் தமக்கு மிகவும் பிடித்தமானது என்றும் பன்முகத்தன்மையுடையது என்றும் பெக்கி சொல்லியிருக்காங்க. 1944 அசிமா சட்டர்ஜி இந்திய பல்கலைக்கழகத்தில் அறிவியல் முனைவர் பட்டம் பெற்ற முதல் இந்திய பெண். 1936 சரளா தாக்ரல் அவங்க வந்து வானூர்தியை ஓட்டிய முதல் பெண். மேரி தர்ப் அவங்க வந்து கடல் தளத்திற்கு வரைபடம் உருவாக்கியவர். 1953 அட்லாண்டிக் கடலின் அடித்தளத்தின் வரைபடத்தை உருவாக்கிய முதல் பெண் விஞ்ஞானி மேரி தர்ப் ஆவார். அவங்க பெண் என்பதால் நிராகரிக்கப்பட்டாங்க. ப்ரூஸ் ஹீலன் அவரோட இணைந்து ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். அதுக்கப்புறம் அந்த ஹீலனுக்கு தான் அந்த அங்கீகாரம் கிடைத்தது. மேரி தர்ப்போட பங்களிப்பு கிடைக்க வேண்டிய அவங்க பங்களிப்பு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் எல்லாமே வந்து அந்த ப்ரூஸ் ஹெலன் அவங்களுக்கு தான் வந்து கிடைச்சிது. ஆனாலும் அவங்க தன்னோட பணியில் அந்த முக்கியத்துவத்தை அறிந்து மீண்டும் மீண்டும் அவங்க கூட சேர்ந்து அவங்க அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டுட்டே தான் இருந்தாங்க. மேரி தர்ப் அதுக்காக வந்து மனம் தளரவில்லை. அடுத்தது வாண்டா டயஸ் மெர்செட். இவங்க வானிலை அணுகக்கூடியதாக அந்த துறையில் அவங்க முன்னேறி இருந்தாங்க. பியூர்டோ ரிகோ பல்கலைக்கழகத்தில் இளங்கலை மாணவியாக இருந்த வானவியல் ஆராய்ச்சியாளர் தான் இந்த வாண்டா டயஸ் மெர்செட். அவங்களோட அந்த ஆராய்ச்சியின் போதில் கண்களில் புள்ளிகள் தோன்ற தொடங்கியது. அவங்க அந்த வானியல் ஆராய்ச்சி செய்து செய்து அந்த பார்வை, தன்னோட பார்வை இழக்கக்கூடும் அப்படின்ற தெரிந்துமே அவங்க வந்து தன்னோட பணியை தொடர்ந்தாங்க. தரவு புலனுணர்வு அப்படின்ற டேட்டா சானிஃபிகேஷன் பற்றிய நாசாவின் ஒரு பயிற்சியில் கலந்து கொண்ட வாண்டாவிற்கு அது ஒரு அரிய வாய்ப்பாக இருந்தது. இதன் மூலம் நட்சத்திரங்களிலிருந்து வரும் செயற்கைக்கோள் தகவலையெல்லாம் வந்து மொழிபெயர்த்தாங்க. தரவு புலனுணர்வு அது வந்து வரைபடங்களுக்கு பதிலாக ஒலி அலைகளாக பதிவு செய்கிறதாம். அந்த ஆராய்ச்சியை அவங்க வந்து மேற்கொண்டாங்க. தற்போது தென்னாப்பிரிக்க வானவியல் அபிவிருத்தி அலுவலகத்தில் South African Office of Astronomy for Development அங்கே தான் இவங்க பணிபுரிஞ்சிட்டு வந்துட்டுருக்காங்க. பார்வையற்ற மாணவர்களுக்கெல்லாம் வானியல் உலகத்தில் உள்ள புதிய பாதையை காட்டுறாங்க இந்த வாண்டா டயஸ் மெர்செட். இவங்களோட பணிக்கெலாம் நம்ம கண்டிப்பாக தலைவணங்கி ஆகணும். அடுத்து குவாரிசா அப்துல் கரீம். இவங்க வந்து HIV AIDS தடுப்பில் திருப்புமுனை ஏற்படுத்தியவர். தென்னாப்பிரிக்காவில் HIV AIDS எப்படி பரவுது மற்றும் பெண்கள் மீது அதன் தாக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு 25 ஆண்டுகளாக ஆராய்ச்சியில் ஈடுபட்டுருக்காங்க. தொற்றுநோய் மற்றும் நோய் தடுப்பு நிபுணரான குவாரிஷா அப்துல் கரீம் 2013 குவாரிஷாவிற்கு நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் மபுன் மாபூன் குவின் என்ற விருது வழங்கி சிறப்பித்தது தென்னாப்பிரிக்க அரசு. CAPRISA centre for the AIDS programme of research in South Africa, அங்கே தான் அவங்க அறிவியல் துறையில் இணை இயக்குநராக பணிபுரிஞ்சிட்ருக்காங்க இப்போது குவாரிசா அப்துல் கரீம். ஐநா முகமைகளுக்கெல்லாமே HIV ஆலோசகராகவும் பங்களித்து வர்றாங்க. ஆயிஷா, இந்த பெண் வந்து 15 வயதிலேயே விமானிக்கான உரிமம் பெற்றவர். 2011ஆம் ஆண்டு இளம் மாணவ விமானியாக வந்து அவங்க மாறினாங்க. நாசாவில் 2012 விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸை சந்தித்தார் ஆயிஷா. அவங்க தனியார் உரிமம் பெற்ற இன்னொரு பெண்ணையும் போய் சந்தித்து பேசினாங்க. 2017 மும்பை ஃப்ளையிங் கிளப்பில் சேர்ந்து பயிற்சி பெற்று வணிக ரீதியான விமானிக்கான உரிமமும் பெற்றாங்க. அந்த லைசன்ஸும் அவங்க வாங்கியிருக்காங்க இந்த ஆயிஷா. இந்த வேலையில் ஒருவருடைய மனநலம் வந்து சிறப்பாக இருக்கணும். ஏன்னா 200 பயணிகளை சுமந்து செல்கிறாங்க அந்த விமானத்தில், அது மிகப்பெரிய பொறுப்பு. அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா தான் ரோல் மாடலாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர் வந்து அவங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்ததாகவும் தன்னோட ஒரு அதிர்ஷ்டசாலி குழந்தை அப்படின்னு அவங்கள பற்றி ஆயிஷா பெருமையாக ஒரு ஆர்டிக்கலில் சொல்லியிருந்தாங்க. அதை நான் படித்தேன். அதை கேட்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்து இந்திரா ஹிந்துஜா. இவங்க மும்பையை சேர்ந்த மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை நிபுணரான இந்திரா ஹிந்துஜா இந்தியாவில் முதல் டெஸ்ட் டியூப் குழந்தையை வந்து பெற்றெடுக்க வைத்திருக்காங்க. JIFT எனப்படும் இன்ட்ரா ஃப்ளாஃபியன் டிரான்ஸ்ஃபர் டெக்னிக்கில் முன்னோடியாக திகழ்கிறவங்க. இவங்க இந்த தொழில்நுட்பத்தால் மாதவிடாய் பிரச்சனை, கருமுட்டை தானம் என முன்னேறி குழந்தையின்மை பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்த பெருமையுடையவர். இப்போ நடக்கிற அந்த டெஸ்ட் டியூப் பேபிக்கெலாம் இவங்க வந்து முன்னோடியாக இருந்திருக்காங்க. நந்தினி ஹரிநாத் அடுத்து இவங்க பெங்களூரில் இருக்கிற இஸ்ரோ மையத்தில் ராக்கெட் விஞ்ஞானியாக பணிபுரிந்து வராங்க. கடந்த 20 ஆண்டுகளில் 14 ராக்கெட் பயண திட்டங்களில் பணியாற்றிருக்காங்க இந்த நந்தினி ஹரிநாத். ரோஹிணி காட்போலோ இவங்களும் பெங்களூரில் இருக்கிறவங்க தான். இந்திய அறிவியல் நிறுவனத்தில் இயற்பியல் துறை பேராசிரியராக துகள் ஃபெனோமெனாலஜிக்கல் அதில் தான் அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. 30 ஆண்டுகளாக பணியாற்றி வராங்க. இது போல் இந்த அறிவியல் பெண்களெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப மன நெகிழ்வாக இருக்குது. பெண்கள் அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம்லாம் மாறி சட்டம் திட்டங்கள்லாமே பெண்ணுக்காக இயற்றப்பட்டு விவசாயம் முதல் விண்வெளி வரைக்கும் ஆளக்கூடிய ஆளுமையை வந்து பெண்கள் பெற்றிருக்காங்க அப்படின்றத மிக பெருமையாக பதிவு பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.